ஒரு பாட்டி வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கு. ஒரு கீரைக்காரமா வருது. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு கீரைக்காரமா வருது. கீரை எவ்வளோ? எட்டனா. பாட்டி நாலு நாள் தெரியா? எட்டனா நாலு நாள் ஆர்குமெண்ட், ஹீட்டட் ஆர்குமெண்ட். எதுக்கு? நாலு நாள் பார்கெயினுக்கு. கடைசியில் அந்த பாட்டி தோத்து போச்சு, அந்த கீரைக்காரமா தோத்து போச்சு. சரிம்மா நாலு நாக்கு தான் கொடுமா. ஆனால் இந்த பாட்டி நாலு நாக்குன்னு ஒரு நாலு கட்டு வாங்கிடுச்சு. இந்த கீரையை கொடுத்து இந்த பாட்டி கை எழுந்துச்சே, டப்புன்னு மயக்கடிச்சு விழுந்துச்சு. உடனே இந்த பாட்டி தண்ணி தெளிச்சுட்டு உள்ள போய் காஃபி சூட வச்சு கொடுத்து, தனக்கு வச்சிருந்த ரெண்டு இட்லியை கொடுத்து, சூடா ரெண்டு தோசை விட்டு கொடுத்து, இன்னும் காலையில சாப்பிடலையா, இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காத, மத்தியானம் சாப்பிடுன்னு கையில ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் பழைய புடவை ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிச்சு. இந்த பக்கத்தில் இருக்கிற பேரன் கேட்டான், இவ்வளோ நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட இவ்வளோ மல்லு கட்டிட்டு இப்போ ஒரு முந்நூறுரூபா செலவு பண்ணிட்டியே, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே பாட்டின்ச்சான். அது அந்த பாட்டி சொன்ன பதில் என்ன தெரியுமா? வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது. இதுதான்.
எங்க இருந்து வரீங்க?
பள்ளி வேலையை
பள்ளிப்பாளையத்துல இருந்து வரீங்களா? இது விக்கிறதுக்காக அங்க இருந்து வரீங்களா?
வியாபாரம் பண்ணணுமா? என் வயிற்றுக்கு சம்பாதிக்கணுமா இல்லையா?
ஒரு நாளைக்கு கச்சாய் வித்தா எவ்வளோ பாட்டி கிடைக்கும்?
எச்சா எடுத்துக்கிட்டு வந்துட்டா ஒரு முந்நூறு நானூறு கிடைக்கும்.
ஆ சரிங்க பாட்டி, நம்ம ஊர் பள்ளிப்பாளையம் தான். அந்த கச்சாய் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் வாங்கிக்கிறேன், சரிங்களா?
ஆ,
ஐயா, அந்த அஞ்சு ரூபா வைங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
நாளைக்கு ஒன்று வேண்டாம், நானு நீ நாளைக்கு எனக்கு வேணுமா இல்லையா?
நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. எல்லா இளைஞர்களுக்கும் நான் சொல்றது என்னன்னு கேட்டா, இன்றைய காலகட்டத்துக்கு படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும்னு நம்பிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தான் தொழிலை உருவாக்கிக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் தப்பு கிடையாது. நம்ம மனசுக்கு ஏற்று விருப்பமோட செய்யணும். உணவுக்காக தான் இன்னைக்கு மனுஷன் சம்பாதிக்கிறான் காசு. சாப்பாடு போட்டோன்னே போதும்னு சொல்றான். அதான் அந்த சாப்பாடு வயிறு கேட்க மாட்டேங்குது. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியா, இரு நாளைக்கு ஏழென்றா ஏழா, எண்ணோ அரியா இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. ரெண்டு ரூபாய்க்கு எங்க இடியாப்பம் போட்டு தரமாட்டாங்க. யாராச்சும் கொடுத்தா நான் இந்த தொழிலை விட்டுறேன். கன்ஃபார்மா சொல்றேன். நான் ரெண்டு அடிச்சு சொல்லுவேன். ரெண்டு ரூபாய்க்கு எந்த உணவுப் பொருளும் வாங்க முடியாது. கலப்படம் இல்லாத உணவுப் பொருள் மனசுக்கு திருப்தியா இருக்கு எனக்கு இது கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பா இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவங்க படிக்கிற காலத்துல இருந்து பகுதி நேரம் இடியாப்பம் போட்டு வித்துட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போவேன். துன்பம் வர நேரத்தில் தள்ளி வச்சிடணும். அதனால நம்பிக்கை வச்சு எந்த தொழிலும் செய்யணும். நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விம்பி குதித்தால் விண்ணில் பறக்கலாம், விண்ணிலவுக்கோர் விண்முத்தம் தந்து விடலாம். நம்பிக்கை கொள் மானிடனே, நம்பிக்கை கொள். நம்பிக்கை தான் மனுஷனுக்கு முக்கியம். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவன் நம்பிக்கை, முடியும் என்பதுதான் தன் நம்பிக்கை. முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை வலை பின்னும். எழுந்து நட, வீர நடை போடு, எரிமலையும் உனக்கு வழிகாட்டும்.